Thulasivanam உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். அன்புடன் பாரதி கண்ணதாசன். ஒரு அழகிய கவிதையை உங்களோடு பகிர விரும்புகிறேன். ஆழ்ந்து யோசித்து கொண்டிருந்தேன். யாரை பற்றியும் அல்ல, என்னை பற்றித்தான். என்னை பற்றி யோசிக்க துவங்கிய பிறகுதான் தெரிந்தது, என்னை பற்றியும் யோசிக்க நிறைய இருக்கிறதென்று. ரொம்பவே அழகான ஒரு கவிதை. இன்றைக்கி நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்கள பற்றி தான் வந்து அடுத்தவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது அதை பற்றி தான் வந்து நிறைய பேசுகிறோம், நிறைய யோசிக்கிறோம். இதனால் இழப்பு வந்து நமக்கு தான். அதுதான் அந்த கவிதை வந்து ரொம்பவே அழகாக வலியுறுத்துது. அடுத்தவர்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு உங்களை பற்றி யோசியுங்கள். நன்றி, வணக்கம்.